இந்த செய்தியில் மீட்பர் இயேசுவை நாம் பார்க்கப் போகிறோம். ஒருவேளை உங்களுக்கு பணம் தேவைப்படுகிறது என்று வைத்துக்கொள்வோம். ஆனால் உங்களிடம் போதுமான பணம் இல்லை. என்ன செய்வீர்கள்? ஒருவேளை நண்பரிடம் வாங்கலாம், இல்லை சொந்தக்காரரிடம் வாங்கலாம். ஆனால் நண்பர்களிடமோ சொந்தக்காரரிடமோ வாங்கி நீங்கள் கடனாளியாக விரும்பவில்லை என்று வைத்துக்கொள்வோம். உங்களிடத்தில் கொஞ்சம் தங்க நகைகள் இருக்கின்றன என்று வைத்துக்கொள்வோம். அப்பொழுது நீங்கள் என்ன செய்வீர்கள் என்றால், அந்த தங்க நகையை கொண்டு போய் அடகு வைப்பீர்கள். அப்படித்தானே? எஸ், ஆம். தங்க நகையை அடகு வைத்து அதிலிருந்து வரக்கூடிய பணத்தை நான் பயன்படுத்துவேன். இப்பொழுது தங்க நகையை நான் அடகு வைத்து விட்டேன். அடகு வைத்து விட்ட தங்க நகையை பின்பு என்னிடம் பணம் வரும்போது நான் அசலையும் வட்டியையும் கொடுத்து அந்த நகையை மூட்டுக்கொள்வேன் அல்லது மீட்டுக்கொள்வேன். இது இப்படி தான் நான் வழக்கமாக நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய காரியம் இது. அதுபோல் நாம் எல்லாருக்கும் நம்மளை அறியாமலே ஒரு காரியம் நடந்துருக்குது. அது என்ன தெரியுமா? நாம் தவறுகள் குற்றங்கள் செய்து செய்து நம்மை அந்த குற்றங்களுக்கும் தவறுகளுக்கும் கீழே அடகு வைத்து விட்டோம். நாம் அடமான பொருளாக இருக்கிறோம். நாம் அடகு வைக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். எதன் கீழே? நாம் செய்த குற்றங்கள் தவறுகளுக்கு கீழே நாம் அடகு வைக்கப்பட்டிருக்கிறோம். நம்மை மீட்பதற்கு நம்மாலும் முடியவில்லை, வேறு யாராலும் முடியவில்லை. ஏனென்றால் அதற்கு மிகப்பெரிய பணத்தை அசலையும் வட்டியையும் செலுத்த வேண்டும். இதை செய்வதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து வாழ்ந்து இறுதியாக சிலுவைக்கு சென்று தன்னுடைய உயிரையே கொடுத்தார். அடமான பொருளாக இருந்த நாம் ஒவ்வொருவரையும் மீட்டுக் கொள்வதற்காக இயேசு அசலும் வட்டியுமாக தன்னுடைய உயிரையே கொடுத்தார். அப்படி உயிரையே கொடுத்து நாம் எல்லாரையும் இயேசு கிறிஸ்து மீட்டு வைத்திருக்கிறார்.
என்னே இயேசு கிறிஸ்து, மீட்கும் இயேசு கிறிஸ்து. மீட்கும் இயேசு தன் உயிரையே விலையாக செலுத்தி அடமானத்திலிருந்த நாம் ஒவ்வொருவரையும், குற்றங்களுக்கும் தவறுகளுக்கும் கீழே அடமானம் வைக்கப்பட்டிருந்த நாம் ஒவ்வொருவரையும் அவர் மீட்டு கொண்டு விட்டார். இதை நான் அனுபவிக்க வேண்டுமேயானால், இந்த மீட்பை நான் பெற வேண்டுமேயானால், நான் ஆண்டவர் இயேசுவை என்னுடைய மீட்பராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு நான் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், ஒரு சிறிய ஜெபம், மன்றாடுதல், வேண்டுதல். ஆண்டவர் இயேசுவே, நான் உம்மை என் மீட்பராக ஏற்றுக்கொள்கிறேன் என்று நீங்கள் வேண்டுதல் செய்தால் போதும். உடனே இயேசு உங்கள் மீட்பராகி விடுவார். இயேசு செய்து முடித்த அந்த மீட்பு உங்களுடையதாகிவிடும். நீங்கள் குற்றங்களிலும் தவறுகளிலும் கீழிருந்து மீட்கப்பட்டதை அனுபவிப்பீர்கள். நீங்கள் மீட்கப்பட்டு சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் அமைதியோடும் இருக்கக்கூடிய நபராக இருப்பீர்கள். என்னே மீட்கும் இயேசு. மீட்கும் இயேசுவிடம் வாருங்கள், மீட்பை அனுபவிங்கள். ஆமேன்.